ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சேலம்லேருந்து முத்துநாயக்கன்பட்டி போகிற வழியில் இருக்க பழையூர் சத்திரம் அப்படிங்கிற ஊரில் ஒரு த்ரீ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வில்லா விற்பனைக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. மெயின் டோருக்கும் கார் பார்க்கிங்க்கும் தனித்தனி கேட் இருக்க மாதிரி வீடு இது. கார் பார்க்கிங் போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு இருபத்தி ஒன்றுங்கிற அளவில் இருக்குது. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி மெயின் டோரு பிளாட் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம ஹால் பார்த்துட்ருக்கோம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற அளவில் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து. கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட இந்த பெட்ரூம் இருக்குது. இப்போ நம்ம கிச்சன் பார்த்துட்ருக்கோம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து. இந்த கிச்சனை கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணி ஒரு மாடல் கிச்சனாக கொடுக்குறாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற சைட்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுக்கு முப்பத்தி மூணுங்கிற அளவில் ஸ்கொயரான ஷேப்பில் இருக்குது. ஸோ நமக்கு எல்லா ரூம்ஸுமே நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. அடுத்ததாக நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க இன்னொரு பெட்ரூமை பார்த்துட்ருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து. இதுவும் வித் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. கபோர்டு ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது.